வணக்கம். நாம் இன்னைக்கு தமிழ் மொழியில சொல் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்னென்னங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற சொல்லும் மொழி வகைகளும் குறிப்புகளை வச்சு தான் பேச போறோம். அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். முதல்ல சொல்னா என்ன, அதை பத்தி ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி அந்த குறிப்புகள் படி ஓர் எழுத்து தனியா நின்னோ இல்ல பல எழுத்துகள் சேர்ந்தோ ஒரு அர்த்தம் கொடுத்தா அதுக்கு பேர் சொல்.
ஆமா. இப்போ பூ மலர்ந்தது இல்ல மாடு புல் தின்றது, இதுல வர்ற ஒவ்வொரு பாகமும் சொற்கள் தான் இல்லையா? இது பார்க்க ரொம்ப அடிப்படையா தெரிஞ்சாலும் அதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. ஒரு சொல் சும்மா எழுத்துக்களோட தொகுப்பு இல்ல. அது திணை காட்டும். உயர்திணை, அக்ரிணை.
ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இந்த 5 பால்களையும் குறிக்கும். சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, மூவிடங்கள்லயும் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. உலக வழக்குலயும் சரி, செய்யுள் வழக்குலயும் சரி அதை பயன்படுத்துவோம். சில சமயம் வெளிப்படையா, சில சமயம் குறிப்பா பொருள் தரும். இவ்வளவு இருக்கு ஒரு சொல்லுக்குள்ள.
ஓகே, அப்போ சொற்களை அதோட அமைப்பு வச்சு பிரிக்க முடியுமா? உங்க குறிப்புகள்ல அப்படி இருக்கே.
நிச்சயமா. நன்னூல் படி உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி 3 முக்கியமான வகை இருக்கு. தனிமொழி, தொடர்மொழி, அப்புறம் பொதுமொழி. ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல தனிமொழி.
தனிமொழி பேர்லயே இருக்கு, தனிச்சு நின்னு பொருள் தரும், அப்படிதானே? இப்போ கண், படி இதெல்லாம்.
ஆமா, அத பிரிக்க முடியாது. பிரிச்சா பொருள் தராது. அதனால இத பகாப்பதம்னு சொல்றோம். இது தனிமொழிதான்.
சரி, ஆனா கண்ணன், படித்தான் மாதிரியான சொற்களும் தனிமொழின்னு சொல்றீங்க, அதையெல்லாம் பிரிக்கலாமே.
ஆமா, அதையும் தனிமொழின்னு தான் சொல்றோம். ஆனா அத பிரிக்க முடியும். கண் பிளஸ் அன், படி பிளஸ் து பிளஸ் து பிளஸ் ஆன், இப்படி பிரிச்சா பொருள் தரக்கூடிய உறுப்புகள் கிடைக்கும். இதுக்கு பேரு பகுபதம்.
ஓ, அப்போ பிரிக்க முடிஞ்சாலும் சரி முடியாட்டாலும் சரி, ஒரு சொல் தனியா நின்னு பொருள் தந்தா அது தனிமொழி.
அதேதான், சிம்பிள்.
புரியுது. அப்போ அடுத்தது தொடர்மொழி. இதுவும் பேர்லயே இருக்கிற மாதிரி தொடர்ந்து வர்ற மொழியா?
கரெக்ட். 2 இல்லைன்னா அதுக்கு மேல தனிமொழிகள் தொடர்ந்து வந்து ஒரு பொருளை தந்துச்சுன்னா அது தொடர்மொழி.
உதாரணத்துக்கு
இப்போ கண்ணன் வந்தான். இதுல கண்ணன் ஒரு தனிமொழி, வந்தான் ஒரு தனிமொழி. ரெண்டும் சேர்ந்து ஒரு முழு செய்தியை கொடுக்குது.
சரி, அதே மாதிரி மலர் வீட்டுக்குச் சென்றாள் என்பதும் பல தனிமொழிகள் சேர்ந்தது.
ஆமா, மலர், வீட்டுக்கு, சென்றாள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு தொடர்மொழியாகுது. இதுவும் எளிமையா புரியக்கூடியதுதான்.
ஓகே, தனிமொழி தொடர்மொழி ரெண்டும் இப்போ தெளிவா இருக்கு. அப்போ மூணாவது பொதுமொழி. இதுதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, இது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. இதுலதான் நம்ம மொழியோட ஒரு அழகு இருக்குன்னு சொல்லலாம்.
பொதுமொழிங்கிறது ஒரு சொல் தனியா நிக்கும்போது ஒரு அர்த்தத்தையும், அதே பிரிக்கும்போது வேறொரு அர்த்தத்தையும் கொடுக்கும்.
அப்படியா?
அதனால அது தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவா இருக்கு. அதான் பொதுமொழி.
இதுக்கு உங்க குறிப்புகள்ல நல்ல உதாரணங்கள் இருந்துச்சே. எட்டுன்னு ஒரு சொல்.
ஆமா, 8. தனியா சொன்னா என்ன அர்த்தம்?
எண் 8, நம்பர் 8. இது தனிமொழி.
சரி, இப்போ அதே 8ங்கிற சொல்ல எள் கூட்டல் து அப்படின்னு பிரிங்க பாப்போம்.
எள் து, எள்ளை உண். அட, இப்போ இது ஒரு கட்டளை வாக்கியம் மாதிரி தொடர்மொழியா மாறிடுச்சே.
பாத்தீங்களா? ஒரே சொல் நிக்கிறப்போ ஒரு பொருள், பிரிக்கும்போது வேறொரு பொருள். இதுதான் பொதுமொழியோட சிறப்பு.
ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு உதாரணம் கூட இருந்துச்சே, வேங்கை. அது ஒரு மரத்தோட பேர், தனிமொழி.
கரெக்ட். வேங்கை மரம் தனிமொழி. இப்போ அதையே பிரிங்க. வேம் கூட்டல் கை.
வேம் கை, வேகின்ற கை. பழுக்க காய்ச்சின இரும்பை பிடிக்கிற மாதிரி வேகும் கை.
அதேதான், வேகின்ற கைங்கிற பொருள் வருது. இது ஒரு தொடர்மொழி. ஆக வேங்கைங்கிற ஒரே சொல் தனிமொழியாகவும் மரம் இருக்கு, பிரிச்சா தொடர்மொழியாகவும் வேகின்ற கை பொருள் தருது.
அப்போ ஒரு சொல்லுக்குள்ளேயே இப்படி ரெண்டு விதமான அர்த்தங்களும் அமைப்புகளும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது தமிழ் மொழியோட ஒரு நுட்பமான அம்சம்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க. இது மொழியில சுருக்கத்துக்கும் சிலேடை மாதிரி இரட்டை அர்த்தம் வர்றதுக்கும் பயன்படுது. ஆக இன்னைக்கு நாம இந்த குறிப்புகள் மூலமா சொல்னா என்ன, அதோட பண்புகள், அப்புறம் இந்த மூன்று வகைகள் தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இது எல்லாம் பார்த்தோம்.
முக்கியமா இந்த பொதுமொழி எப்படி வேலை செய்யுதுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
ஆமா, ஒரு சொல் எப்படி பல பரிமாணங்களை காட்டுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு யோசனை வரலாம். இந்த எட்டு, வேங்கை மாதிரி வேற என்ன பொதுமொழிகள் தமிழ்ல புழக்கத்துல இருக்கு? சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன சொல்லுக்குள்ள இவ்ளோ விஷயங்கள் இருக்கிறது நம்ம மொழியோட வளத்தை காட்டுது இல்லையா?
கண்டிப்பா.
சரி, மீண்டும் இன்னொரு தலைப்போட சந்திக்கலாம். நன்றி.